நேரம் நினைச்சிட்டு இருப்போம். நாம இப்ப பெருமான் நினைச்சிட்டு இருக்கிறோமே, இப்ப நம்ம வகுப்புல உட்கார்ந்து இருக்கிறோம்னு நினைப்போம்.
ஆ.
ஆனா நம்மளோட சிந்தனை எங்க இருக்கும்? எங்கேயோ ஒரு பக்கம் வேலை செய்யறதுலயோ வேற எதையோ நினைவுகள்லயோ இருக்கும்.
ஆ.
அப்ப இது வகுப்புல உட்கார்ந்த கணக்குல வருமானம் வராது. உடம்பு இங்க இருக்கு, சிந்தனை எங்க இருக்குது?
இல்ல.
வேற பக்கம் இருக்குது. அப்ப அங்கதான் போகுமே ஒழிய இங்க இந்த கணக்குல எடுத்துக்கொள்ளப்படாது. அப்ப பெருமானை நாம சிந்திக்கிறோம், பூசை பண்றோம்னா அங்க பெருமானை பத்தி எவ்வளவு நேரம் பேசியிருப்போம், பெருமானை சி- சிந்திருப்போம், அவருக்கு தான் தெரியும்.
ஆ.
அந்த கணக்கு நமக்கே தெரியாது.
அவருக்கு தான்.
அவர் அதில் எழுதி வைப்பார். எழுதும் கீழ்கணக்கு ஈசர் எழுதி வைப்பார். எழுத்து. அப்ப சிவநெறியே உணர்வினை செய்ய மாட்டாது மாயின் சென்று வீழ்வாய். இப்ப சிவநெறியில யாரு தவம் இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க? அந்த சிவநெறியில போய் சென்று சிவபெருமான் திருவடியை பிடிக்க இயலாது. யாருக்கு? தவம் இல்லாதவருக்கு. அப்ப நம்மளாம் சிந்திச்சு பாருங்க, ஏதோ ஒரு பிறவியில ஏதோ தவம் செய்திருக்கிறோம்.
ஆ.